நம்ம வாசிக்க போகிறோம். யாத்திரையாகமம் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம், யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் பன்னெண்டு இருந்து பதினாலு வருஷம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, வெட்டுக்கிளிகள்
கர்த்தர் மோசேயை வெட்டுக்கிளிகள் எகிப்து தேசத்தின் மேல் வந்து கல்மழையினால் அழியாத பூமியின் பயிர் வகைகளையெல்லாம் பட்சிக்கும்படி எகிப்து தேசத்தின் மேல் உன் கையை நீட்டு என்றார்.
வந்து ஆ ஆ ஆ என்றார்.
அப்படியே மோசே தன் கோலை எகிப்து தேசத்தின் மேல் நீட்டினான்.
அப்படியே மோசே நீட்டினான்.
அப்பொழுது கர்த்தர் அன்று பகல் முழுவதும் அந்த ரா கீழ்காற்றை
கர்த்தர் அன்று பகல் முழுவதும் அந்த ரா முழுவதும், நல்லா அண்டர்லைன் பண்ணிங்க, கீழ்காற்றை தேசத்தின் மேல வீச பண்ணினார்.
தேசத்தின் மேல் விடியற்காலத்தில் கீழ்காற்று வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்தது.
விடியற் காலத்தில் வெட்டு கிளிகளை கொண்டு வந்தது. ஹல்லேலூயா. இந்த சம்பவம் எல்லாம் தெரியும் எல்லாத்துக்கும். இந்த சம்பவத்தை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. பத்து வாதைகள்ல ஒரு வாதை என்னது? வெட்டுக்கிளி. ஹல்லேலூயா. ஏன் கர்த்தர் இதை அனுமதிச்சார் அப்படின்னா, நமக்கு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாய். ஹல்லேலூயா. கர்த்தரை ஆராதிக்க இந்த ஜனங்களை அனுப்புன்னு சொல்லி யார் கேட்கிறா? மோசே போய் கேட்கிறாரு. நான் அனுப்ப மாட்டேன்னு சொன்ன உடனே கர்த்தர் அந்த தேசத்துல இந்த வாதையை அனுப்புகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தரை ஆராதிப்பதற்கு இருக்கிற தடைகளை கர்த்தர் உடைக்கும்படியாய் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு கீழ்காற்றை அனுப்ப போகிறார். ஹல்லேலூயா. ஜனங்களை ஆராதிக்க அனுப்ப மாட்டேன் என்று சொல்லி கடினப்படுத்தி ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற இந்த ஜனங்களை விடுவிக்கும்படியான இருக்கும்போது கர்த்தர் ஒரு கீழ்காற்றை அனுப்பினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தேவனை ஆராதிக்க கூடாதபடிக்கு தடை பண்ணுகிற காரியம் எதுவா இருக்கட்டும், உங்க குடும்பங்கள் ஆசீர்வாதங்களை பெறுகிறதுக்கு காரியம் எதுவா தடையா இருக்கிற காரியம் எதுவா இருக்கட்டும், ஒருவேளை அடிமைத்தன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிற, பாவத்தில் அடிமைத்தன வாழ்க்கை, ரகசிய பாவங்களில் அடிமைத்தன வாழ்க்கை, விட முடியாத பழக்க வழக்கங்கள், விட முடியாத காரியங்கள், விட முடியாத ரிலேஷன்ஷிப். ஹல்லேலூயா. அந்த ரிலேஷன்ஷிப் மூலியமாக கர்த்தரை நம்மை விட்டு பிரிக்கிற ஒரு காரியம், அது டிவியா இருக்கலாம், செல்போனா இருக்கலாம், உங்க பாய் ஃப்ரெண்டா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், யாரா இருக்கட்டும், அது கர்த்தரை விட்டு பிரிக்குது அப்படின்னா எதிரோ போய் அடிமைத்தனமா சிக்கிட்டோம். அல்லேலூயா. எதிரோ போய் அடிமைத்தனமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கர்த்தரை கர்த்தரை நோக்கி பார்க்க கூடாதபடிக்கு அந்த அடிமைத்தனம் உங்களை ஒடுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை பார்க்க கூடாதபடிக்கு எகிப்து என்கிற அடிமைத்தனத்துல இந்த பார்வோன் இந்த ஜனங்களை சிக்க வைத்துக் கொண்டிருக்கிறான். தேவன் பார்த்தார். அல்லேலூயா. இந்த ஜனங்களை வெளியே அனுப்பும்படியாக ஒரு கீழ்காற்றை அனுப்பினார். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது என்னன்னா, எதிரிகளை மடங்கடிக்கும் இந்த காற்று. அல்லேலூயா. அடிமைத்தனத்தை நீக்கும் காற்று. ரெண்டு காரியம், அடிமைத்தனத்திலிருந்து இந்த ஜனங்களை விடுதலையாக்குகிற ஒரு காற்று. இந்த காற்று இந்த ஜனங்கள் அடிமைத்தனமா வாழ்கிற காரியத்தை விடுதலையாக்குறதுக்காக வந்தது. ஹல்லேலூயா. எதிரியை மடங்கடிக்கும்படியாய், தேவனை ஆராதிக்க கூடாதபடிக்கு, தேவனோடு கிட்டி சேரக்கூடாதபடிக்கு, ஆண்டவர் அவர்கள் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றக்கூடாதபடிக்கு தடை பண்ணி வைத்திருக்கிற எந்த காரியமா இருக்கட்டும், அந்த காரியங்களின் மேலே இந்த நாளிலே ஒரு காற்றை கர்த்தர் வீச பண்ணுவாராக. ஹல்லேலூயா. ஒருவேளை பலவீனமா இருக்கலாம், இந்த பலவீனத்தை நிமித்தம் ஆலயத்துக்கு வர முடியாத சூழ்நிலையா இருக்கலாம், ஒருவேளை வேலையா இருக்கலாம், கம்பெனியா இருக்கலாம், எதுவா இருக்கட்டும், இன்னைக்கு கர்த்தர் உங்க நடுவில் ஒரு காற்றை வீச பண்ண போகிறார். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. தேவனை சேரக்கூடாதபடிக்கு, தேவனை ஆராதிக்க கூடாதபடிக்கு அதை தடை பண்ணுகிற எந்த காரியமா இருக்கட்டும், அதன் மேலே மேலாக கர்த்தர் ஒரு கீழ்காற்றை வீச பண்ண போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆசை இருக்குது, வாஞ்சை இருக்குது, ஆனா சூழ்நிலை என்னை ஒடுக்கி வச்சிருக்குது. ஹல்லேலூயா. ஆசை இருக்குதுங்க, அன்னைக்கு தான் என் ரிலேஷன் வந்து உட்கார்ந்துடுறான். ஹல்லேலூயா. ஆசை இருக்குது, அன்னைக்கு தான் கம்பல்சரி வேலைக்கு வரணும்னு சொல்லி போட்ட வேலையை விட்டு தூக்கிடுவேன்றான். எதுவா இருக்கட்டும், ஹல்லேலூயா. பார்வோனை காட்டிலும் மிக கொடூரமானவன் இந்த உலகத்துல இப்ப இல்ல. ஹல்லேலூயா. அதன் மேலேயே கர்த்தர் கீழ்காற்றை வீச பண்ணி ஜனங்களை விடுதலையா ஆராதிப்பதற்கென்று பாலும் தேனும் ஓடுகிற தேசங்களுக்கு என் ஜனங்களை கொண்டு வருவார் என்றால், இந்த அடிமைத்தன வாழ்க்கை, கர்த்தரை பார்க்க கூடாதபடிக்கு, கர்த்தரை ஆராதிக்க கூடாதபடிக்கு, தேவ ஆலயத்துக்கு வருகிற வர செய்கிறதுக்கு தடையாய் செய்கிற எல்லா தடைகளை கர்த்தர் உடைக்க இன்றைக்கு உங்க குடும்பங்களில், உங்க வாழ்க்கையில, உங்க கம்பெனி மேல, உங்க அதிகாரிகள் மேல கர்த்தர் ஒரு காற்றை வீச பண்ண போகிறார். ஹல்லேலூயா. அது உங்களை விடுதலை ஆக்கி கொண்டு வந்துரும். அது உங்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரும். தேவனுக்கு தேவனோடு கிட்டி சேரக்கூடாதபடிக்கு இருக்கிற தடைகளை அது உடைக்கிற காற்றாய் மாறும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. இது உண்மை சம்பவமா இல்ல கட்டுக்கதையா? வெட்டுக்கிளி வந்ததெல்லாம் உண்மை. அப்ப ஆண்டவர் விடுதலையாக்கி கொண்டு வந்தது உண்மையா பொய்யா? நீ நம்மளை விடுதலையாக்கு வராம ஆக்க மாட்டாரா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? அந்த காற்று உங்க வேலை வீச பண்ண போகிறது. அந்த அபிஷேகத்தின் வல்லமை உங்களை உங்கள் வாக்குல நுகங்களை முறிக்க போகிறது. உங்க விரோதிகளை மடங்கடிக்க போகிறது. உங்க எதிராளியை மடங்கடிக்க போகிறது. அவன் பயந்து நடுநடுங்கினான் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சிலவனுக்கு பத்து விதமான காத்து அனுப்புவார். பார்வோனுக்கு என்னாச்சு? பத்து வாதைகள் வந்துச்சு. அப்பதான் மனம் திரும்பினான். அப்ப கூட மனம் திரும்பல. பின்னாடி யாரை கொண்டு வந்துட்டாரு? சேனை அனுப்பி ஜனங்களை சாகடிக்கும்படி அனுப்பிச்சிட்டாரு. அங்க ஒரு காற்று வீசிச்சு. அடுத்தது பார்க்க போறோம். ஹல்லேலூயா. இங்க தேவனும் மகிமை அவர் அவர் அந்த காற்றை கொண்டு எவ்வளவு அற்புதமா செஞ்சாரு பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அந்த காற்று வீசப்பட போகிறது. எல்லாம் தலைமையில கையை வச்சுக்கோங்க. ஆண்டவரே, இப்படிப்பட்ட தடையோடு நான் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். என் வாழ்க்கையில மோடு கிட்டி சேரக்கூடாதபடிக்கு எத்தனையோ தடை இருக்கலாம். ஜபத்துக்கு தடையா இருக்கலாம். தேவனோடு கிட்டி சேரக்கூடாதபடிக்கு தடை இருக்கலாம். என் மேல அந்த காற்று வீச பண்ணுவீராக ஆண்டவரே. என் மேல இந்த அபிஷேகம் இன்னைக்கு ஊற்றப்படுவதாக. என் மேல அந்த கிருபையை ஊற்றப்படுவதாக. உம்மை விட்டு பிரிக்கிற, உம்மை விட்டு என்னை தூரம் பண்ண போகிற எல்லா தடைகளை இன்றைக்கு அந்த காற்று என் மேலே வீச பண்ணுவதாக. அது வீசுகிற வேளையில ஆவியானவரே, பார்வோனை போல இருக்கிற எல்லா காரியங்களையும் முடங்கடிப்பீராக. எங்க எதிராக இருக்கிற எல்லா சூழ்ச்சிகள் நிர்மூலமாக்கப்படுவதாக.
அடிமைத்தன வாழ்க்கை இன்னைக்கு விலகட்டும்பா. அடிமைத்தன வாழ்க்கை விலகட்டும். இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிறதுனால கர்த்தருக்கு அடிமையா மாற முடியல, கர்த்தருடைய பிள்ளையா மாற முடியல. இது மாறட்டும்பா. என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரட்டும். அந்த கீழ்காற்றை என் மேல வீச பண்ணுவீராகன்னு கேளுங்க. அந்த கீழ்காற்று என் மேல வீச பண்ணுவீராக. ஓ, அவங்களை விட்டு பிரிக்கிற எந்த காரியமா இருக்கட்டும் என் வாழ்க்கையிலிருந்து வெளியேறட்டும். In the name of Jesus. உம்முடைய நாம மகிமைப்படட்டும். கர்த்தர் இந்த காரியத்தை செய்ததுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மூன்றாவது காத்து என்ன பார்த்தோம்? நம்ம எதிரியை மடங்கடிக்கிற காற்று, அடிமைத்தனத்தை இருந்து விடுதலையாக்குகிற காற்று.